இன்றைய உலகில் எல்லோரும் அதிகம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே ஓடிக்கொண்டிருக்கிறோம். சமூக வலைத்தளங்கள், விளம்பரங்கள், சினிமா என எல்லா பக்கங்களிலிருந்தும் பணம்தான் எல்லாம், அதிகமா சம்பாதித்தால் மட்டுமே சமூகத்தில் மதிப்பு போன்ற எண்ணங்கள் நம் மனதில் ஆழமாக பதிய வைத்துள்ளன. குறிப்பாக இந்த மனப்பான்மை இளைஞர்கள் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. ஆனால் உண்மையில் பணம் மட்டுமே ஒருவரின் வெற்றியை தீர்மானிக்காது. வாழ்க்கையின் உண்மையான வெற்றி எது என்பதை இந்த கட்டுரையில் வாசித்து தெரிந்து கொள்வோம். பணம் ஒரு அத்தியாவசியமான தேவை என்பதில் சந்தேகமே இல்லை. நம் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய, வாழ்க்கையை வசதியாக வாழ, குடும்பத்தை பாதுகாக்க பணம் மிகவும் முக்கியம். பணம் இருந்தால்தான் ஒருவித நிம்மதி கிடைக்கும். எதிர்கால பயம் இருக்காது. பிடித்ததை வாங்க, பிடித்த இடத்திற்கு செல்ல, நல்ல கல்வி பெற பணம் உதவும். இதெல்லாம் உண்மைதான். ஆனால் வாழ்க்கையில் வெற்றி என்பது பணம் சம்பாதிப்பதை தாண்டி பல